என்ன வீட்டுக்குள்ள மழை பெய்யுது இந்த வீட்டுக்கார பய ஓட்ட விடா கட்டி வச்சிருக்கான் வீட்டுக்கார பயலா எப்ப வந்தீங்க ஏன்டா சொல்ல மாட்டேன் எங்கடா அவன் கூட்டாளி என்னது கொஞ்சம் கிடையா இல்லங்க எங்க போயிருக்காருங்க அங்க என்னப்பா வந்துட்டு போயிருக்காரு போயிருக்கானா என்னது போயிட்டு இருக்காரு போயிட்டு அம்மா வீட்டுக்காரன் பாத்ரூமா கட்டி வச்சிருக்கான் உள்ளயும் போக முடியல வெளியும் போக முடியல கதவுல ஒரு தாழ்பா போடக்கூடாது கைத்த கட்டி வச்சிருக்கான் இப்படி புடிச்சிட்டு போறது என்னமோ குதிரையா போற மாதிரியே இருக்கு ஏன்டா சொல்ல மாட்டீங்க கண்ணா இது யாரு உன் ஃப்ரெண்டா எங்கயோ பார்த்த மாதிரியே இருக்கு நான் தான்டா இந்த வீட்டுக்காரன் மறந்து போச்சு ஏன்டா மறக்க மாட்டீங்க மாசா மாசம் வாடகை கொடுத்தா என்ன பாத்துருப்பீங்க நீங்க தான் வாடகையே கொடுக்கறது இல்லையா ரொம்ப பேசுனேன் ஏதாவது ஒரு நோட்டீஸ் கொடுத்து இந்த வீட்டை எங்களுக்கு சொந்தமாக்கிடுவோம் அட பாவிகளா

நீ இருந்து காணாம போனதுல இருந்து எனது தாய் படுத்த படுக்கையா கிடக்கிறார் இந்த விளம்பரத்தை பார்த்ததும் உடனே நமது வீடு வந்து சேர் பாத்தீங்களானே நாய் கூட விளம்பரம் போய் பதினெட்டு வருஷமாச்சு நம்ம வீட்டை சேர்ந்த ஒரு அப்பா ஆமா என் மகன் பீதாம்பரம் காணவில்லை கண்டுபிடித்து என் வீட்டிற்கு கொண்டு கொலை கீழே பாருங்க என்ன இதை கண்டுபிடித்தால் தர்க்க சன்மானம் கொடுக்கப்படும் இந்த நாயை கண்டுபிடிச்சா தர்க்க சன்மானம் கொடுப்பாங்கல்ல அத போறா இது எங்க தேடி எங்க கண்டுபிடிக்கிறது ஆஹ் இப்படி செஞ்சா என்ன என்ன ஒரு வீட்ல நாய் தேட வேண்டியது மறாவது நாள் இதே மாதிரி பேப்பர்ல விளம்பரம் குடுப்பாங்க நாயை கொடுத்தா தர்க்க சன்மானம் குடுப்பாங்க இல்ல ஆஹ் கண்ணாயிடம் சீதாம்பரம் அருமையான ஐடியா ஓகே லம்பு நம்ம அமிக்கிறோம் ஏஸ் கமோ கேரியனு ஆல் த பெஸ்ட் தைக்க என்ன இவ்வளவு பெரிய பங்களா ஏரியாவுக்கு வந்திருக்கோம் ஒரு நாய் கேக்குறதுன்னு போடே காரணம் ஒருவேளை நாம வரோம்னு நாய்களை எல்லாம் ஒழிச்சு வச்சிட்டாங்களே என்னமோ

சரிப்பா யாருப்பா நீங்கல்ல காலையில உங்க நாயக்கான பேப்பர்ல பார்த்தோம் உங்க நாயி ஆமா ஏன் ஆயா காலையில தான் காலையதா பே விளம்பரை கொடுத்த அதுக்குள்ளாய எப்படிப்பா தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்தீங்க இதை என்னப்பா சொல்றீங்க இதை நாங்களான தேடி கண்டுபிடிச்சு இங்க கொண்டு வந்தோம் எப்படியோ என் ஜாத்தியா எதுக்க கொண்டு வந்து ஒப்படைச்சுட்டீங்க இப்பத்தான் எனக்கு உசிரே வட்ட மாதிரி இருக்கு என்ன சன்மானம் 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 ஏருங்க வர கொடுப்ப

இந்த நாயோட விலை என்ன சொன்னா ஐநூறு ரூபா இதே நாய அடுத்த ஆள் கொடுத்த கொடுப்பா ஐநூறு ரூபா இனிமே என்ன செய்யுமா ஒரு இடத்துல திருடணும் இன்னொரு இடத்துல வித்துப்படணும் அருமையான ஐடியா நீ இங்க இருக்க வேண்டியவன்ல கார்பரேஷன் நாய் வண்டியில வேலை பார்க்க வேண்டியது பரம்பரையா தானே அப்படியா இப்பதான் புரியுது முத முதல்ல தொழில ஆரம்பிச்சிருக்கோம் நாயா பேயா அலைகிறோம் ஒரு நாய கூட காணமாடா மனசு தளர விடாதீங்க கண்டிப்பா நாய் அடைக்க வாங்க அண்ணா அடிப்பாங்க

சொன்னா கேளு நில்லு நான் வயசானதே ஓடாத அவசரத்துல பேண்டி வர வந்து ஐயோ கண்ணு ஒளிஸ் கிடைச்சிருக்கும் போது என்ன நாய் நாளை தெரியுது அதுக்குள்ள குட்டி போட்டுருச்சா குட்டி போட சின்னதான் உண்மையிலேயே நாலு நாய் குட்டம் அடிச்சுது என்ன இது

இல்ல இவன் தான் கூப்பிட்டு வந்தா இல்ல இவன இருக்காட்டு முடியலையா ஆரம்பத்திலே சொன்னேன் வேண்டாம்னு நீ தான் லம்பா கிடைக்கும் லம்பா இப்ப நான் எல்லாம் சேர்ந்து நம்மள லம்பா கடிச்சு குடுகுடுப்பக்கார மாதிரி ஆக்கி வச்சதா மனம் தள்ள நோட்டாதீங்க நாய் கடிச்சல என்ன தெரியுதுண்ணா நம்ம நாயகரும் தெரியுதா இல்ல வாழ்க்கையில பெரிய உச்சிக்கு போறோம் அடே இத புடிச்சா கடிக்குது கடிக்காதது ஏதாவது பிடிப்போமா கோழிய என்ன போய் இது சைக்கிள் கத்துக்கிற போது கார் ஓட்டும் போது இடிக்கிறது இல்லையா அது மாதிரி தான் நாய் பிடிக்கிறோம்